உயிர் தாண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரி கிறிஸ்து பிறப்பு காலம் நற்செய்தியாளர் புனித யோவான் வெள்ளி ஒன்று யோவான் எழுதியாக கருதப்படும் மூன்று மடல்களில் முக்கியமானது முதல் திருமடல் இயேசுவை பற்றிய தப்பறை கொள் கொள்கைகள் ஆசிய திருவையிலே பரவத் தொடங்கியபோது தன் அருள்வாழ்வு அனுபவ வாயிலாக இயேசுவை பற்றியும் அவருடைய நற்செய்தியைப் பற்றியும் இம் மடலிலிருந்தே வாசகங்கள் எடுத்தாளப்படுகின்றன கிறிஸ்துவையும் அனுபவித்தார் யோவான் உயிர்த்த இயேசுவின் உடலை கல்லறையில் காணாமலே கிறிஸ்துவின் உயிர்ப்பில் நம்பிக்கை வைத்தார் யோவான் யோவான் இருபது எட்டு கிறிஸ்து உயிரோடு இருக்கையில் அவரோடு வாழ்ந்து அவரால் மிகுந்த அன்பு செய்யப்பட்டவர் கடைசி ராவ் உணவு வேளையிலே அவர் மார்பிலே சாய்ந்திருந்தவர் யோவான் பதிமூன்று இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய இயேசுவை கண்ணால் கண்டவர் அவர் போதனையை காதல் கேட்டவர் அவரை தம் தொட்டவர் இவர் இப்போது இயேசுவை சபைகளிலே பார்க்கிறார் கேட்கிறார் தொடுகிறார் கிறிஸ்தவர்களே கிறிஸ்தவை கிறிஸ்தவர்களிலே கிறிஸ்துவை தம் நம்பிக்கை கண்களால் காண்கிறார் அனுபவிக்கிறார் எனலாம் இறை வாக்கியிலும் இறை வாக்கியிலும் திவ்ய நற்கருணையிலும் மட்டுமன்றி திரு அவையிலும் இறை மக்களிலும் நாம் கிறிஸ்துவை காண வேண்டும் கிறிஸ்துவின் குரலை கேட்க வேண்டும் கிறிஸ்துவின் திருவுடலை தொட்டு உணர வேண்டும் கிறிஸ்தவர்கள் சிறப்பாக அவர்களில் ஏழை எளியோர் நசுக்கப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் நமக்கு கிறிஸ்து ஆவது எப்போது மத்திய இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு பிறந்த திருக்குழந்தையிடம் நாம் காட்டும் அன்பை நம்மை சுற்றியுள்ள பிறரிடம் காட்டுகிறோமா கிறிஸ்துவுக்கு சாட்சியம் பகர்ந்தார் கிறிஸ்துவ அனுபவமானது யோகானை கிறிஸ்துவுக்கு சாட்சியம் பகர தூண்டுகிறது கிறிஸ்துவால் தொடரப்பட்ட எவரும் அவருடைய நற்செய்திக்கு சான்று பகராது இருக்க முடியாது கிறிஸ்துவால் தொடப்பட்ட எவரும் அவருடைய நற்செய்திக்கு சான்று பகராது இருக்க முடியாது எனவே தான் உங்களுக்கு அறிவிக்கிறோம் ஒன்று ஒன்று அதற்கு சான்று பகர்கிறோம் ஒன்று இரண்டு எங்களுக்கு தெரிவிக்கிறோம் ஒன்று மூன்று என்று திரும்ப திரும்ப யோவான் எடுத்துரைக்கிறார் யோவான் இயேசுவின் தூதுவர் ஆகிறார் இயேசுவின் அறிவிப்பாளர் ஆகிறார் தாம் உலகின்புறுவதைக் கண்டு பெற்ற பெருவாழ்வை பிறரோடு பகிர்ந்து வாழ்பவர் அவர் இயேசுவின் திருப்பிறப்பை பிறரோடு இயேசுவின் திருப்பிறப்பை கொண்டாடுகிற நாம் என் அதன் பொருளை அதன் உட்கருத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோமா மறையுறை இறைவாசகங்கள் கலந்துரையாடல்கள் வழி இயேசுவை பற்றி மேலும் அறிந்து கொள்ள அவர் மதிப்பீடுகளை பின்பற்ற விழைகிறோமா பிறர் இயேசுவையும் அவர் மதிப்பீடுகளை அறியவும் பின்பற்றவும் என்ன முயற்சிகள் எடுக்கிறோம் கிறிஸ்து பிறப்பு காலத்தை விட அதற்கு உகந்த காலம் வேறு ஏது நிலை வாழ்வை வாழ்ந்தார் நிலை வாழ்வு ஒன்று இரண்டு தான் நிலை வாழ்வுத்தான் நமக்களித்துள்ள நற்செய்தியின் உள்ளீடு நற்செய்தியின் சாரம் இறைவனோடு இரண்டரை கலந்த நிலையில் வாழ்வது நிலை வாழ்வு ஒன்றையோவான் இரண்டு ஐந்து ஆறு இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு மூன்று ஆறு இருபத்தி நான்கு நான்கு பன்னிரெண்டு பதிமூன்று பதினைந்து பதினாறு கிறிஸ்தவன் கடவுளில் பிறக்கிறான் இரண்டு இருபத்தி ஒன்பது மூன்று எனவே கடவுளின் மகன் மூன்று பத்து நான்கு நான்கு ஆறு அவன் கடவுளில் இருக்கிறான் எனவே அவரை அறிவான் இரண்டு மூன்று மூன்று ஆறு நான்கு ஏழு எட்டு இறைவனோடு இணைந்த இத்தகைய வாழ்வு பிறரன்புக்கு வழி மட்டுமன்று பிறரன்பின் குறிக்கோளும் ஆகும் தான் நீங்களும் எங்களோடு நட்புறவு கொள்ளும்படி நாங்கள் கண்டதை நாங்கள் கேட்டதை உங்களுக்கு அறிவிக்கிற ஒன்று முப்பது என்கிறார் யோவான் நமக்காக பிறந்துள்ள நமக்காக பிறந்துள்ள இயேசு நமக்கு அறிவிக்கும் பாடம் பிறர் அன்பும் என்பதை உணர்ந்து வாழ்கிறோமா நச்செய்தி யோவான் இயல் இருபது இறை வாக்கியங்கள் இரண்டு முதல் எட்டு முடியும் தன் வாழ்வை தன் ரத்தத்தால் முத்திரையிட்டு முடித்து கொண்ட ஸ்டேவான் விழாவை அடுத்து நற்செய்தியாளர் யோவானின் விழா வருகிறது ஒருவர் மறைசாட்சி மற்றவர் ரத்தம் சிந்தாமலே தம் போதனையாலும் சாதனையாலும் தன் ஆயுள் முழுவதும் ஆண்டவருக்கு சான்று பகர்ந்த அன்பு சீடர் ஆண்டவரின் நெஞ்சிலே சாய்ந்து அத்தூய இதயத்தின் துடிப்புகளை கேட்டு உணர்ந்து அன்பின் ஆழத்தையே அனுபவித்தவர் தான் கண்டதும் கேட்டதும் கற்பனை அல்ல என்கிறார் இந்த சிடரை இவற்றுக்கு சாற்றி இவரை இவற்றை எழுதி வைத்தவர் இவரது சான்று உண்மையானது என்று நமக்கும் தெரியும் எஸ் செய்தவை வேறு பலமும் உண்டு அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களையும் உலகே கொள்ளாது என கருதுகிறேன் யோவான் இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இயேசுவை அன்பு செய்தவர் இயேசுவின் திருத்தூதர்களில் யோவான் நெய் இயேசுவின் திருத்தூதர்களில் யோவானே இளையவர் திருமணமாகாதவர் தன் முழு இதயத்துடன் இயேசுவை அன்பு செய்தவர் அவர் மீது இவர் கொண்டிருந்த அன்பினால் தான் இயேசுவின் தோற்றமாற்ற கட் காட்சியை காணும் பேச்சினை பெற்றார் மார்க் ஒன்பது இரண்டு எட்டு கெட் தோட்டத்தில் அவருடைய ரத்த வியர்வையையும் அவரது மரண பயத்தையும் டேரில் பார்த்தார் மார்க்கு பதினான்கு முப்பத்தி ரெண்டு பாடுகள் வேளையில் ஆண்டவரை பின்தொடர்ந்தார் கல்வாரி மட்டும் சென்ற அன்னை அங்கு நின்றார் யோவான் பத்தொன்பது இருபத்தி ஆறு கல்லறியில் இல்லை உயிர் விட்டார் என்று சான்றுகளுடன் கூறியவர் இவரை இருபது இயேசுடன் இவ்வளவு தொடர்பு கொண்டிருந்த போதிலும் தொடக்க நிலையில் இவரும் ஒரு சாதாரண சீடராகவே செயல்புரிந்தார் சமாரிய மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததால் சீற்றமுற்று ஆண்ட முறை இருந்து தீ வந்து அவர்களை அழிக்குமாறு செய்யவா இது உமக்கு விருப்பமா என்றார் லுக்கா ஒன்பது ஐம்பத்தி நாலு நீர் அரியணையில் இருக்கும்போது எங்களில் ஒருவர் உமது வலப்பக்கமும் இன்னொருவது உமது இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்ற விண்ணப்பத்தில் மார்க் பத்து முப்பத்தி ஏழு இவரது பதவி ஆசை துணிப்பதை காணலாம் எனினும் நாளடைவில் இயேசுவுடன் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் இணைப்பினால் அன்பை தவிர வேறு எதையுமே அறியாதவராகிவிட்டார் கடவுள் அன்பும் பிற அன்பும் அன்பார்ந்தவர்களை ஒருவர் மற்றவிடம் அன்பு செலுத்துவோமாக ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள் அன்பில்லாதார் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார் ஒன்று யோவான் நான்கு ஏழு எட்டு கண்ணால் கண்ட சகோதரனுக்கு அன்பு செய்த செய்யாதவர் கடவுளுக்கு அன்பு செய்ய இயலாது யோபான் ஒன்று நான்கு இரண்டு புதிய கட்டளையின் புதிய அம்சம் நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல் நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள் என்பதாகும் யோபான் பதிமூன்று முப்பத்தி நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு பதினைந்து ஒன்பது பதினொன்று இறை அன்பும் பிறர் அன்பும் இணைந்து செல்ல வேண்டும் இறை அன்பும் பிறர் அன்பும் இணைந்து செல்ல வேண்டும் கிறிஸ்துமஸ் காலம் அன்பின் காலம் இறைவனின் அன்பு வெளிப்படும் காலம் பாண்டியர்கள் ஆகிய நமக்காகவே அவரும் மனிதரானார் மனித குலம் அனைத்தையும் ஒரே குடும்பமாக இணைக்க வந்த கோமகன் அவர் இறை அன்பும் பிறர் அன்பும் இணைந்து நம்மில் செயல்படுகின்றதா என்று நம்மிடையே சோதித்து அறிவோம் தலைமைக்கு மதிப்பு பேதுருவும் யோவானும் கல்லறையை நோக்கி ஓடினர் யோவான் முதலில் கல்லறையை அடைந்த போதிலும் திரு அவையின் தலைவர் பேதுருவுக்காக காத்து நின்றார் இருபது ஆறு ஆண்டு முறை மும்முறை மறுதளித்த பேதுருவை அவர் இகழ்ந்து ஒதுக்கவில்லை தன் தலைவராகவே ஏற்றுக்கொண்டார் திரு அவையை நடத்திச் செல்ல ஆட்சியாளர்களும் தேவை திரு அவையை நடத்தி செல்ல திரு ஆட்சியாளர்களும் தேவை அந்த அன்பு பாதையில் இட்டுச் செல்ல இறை அன்பில் தோய்ந்து முதிர்ந்த பக்தியாளர்களும் தேவை எவர் சிறந்தவர் நேர்மையானவர் என்று ஆராய்வதை விட ஒவ்வொருவருக்கும் இறைவன் வகுத்துள்ள திட்டம் எது என்பதை அறிந்து அதை செயல்படுத்துவது சிறப்புடையது திரு அவையில் என் பணி என்ன பணியை தீர்மானம் செய்து கொள்ள திரு அவையின் அடித்தளமாம் இயேசு கிறிஸ்துவிடம் பிறந்த இயேசு பாலிடம் மன்றாடுவோம் அவரின் ஆசி மொழி பெறுவோம் ஆமேன்